கேப்டன் அவர்கள் முதலமைச்சர் கூட இல்ல, ஆனால் இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு. அதற்கு காரணம் என்ன? கேப்டன் மேல வச்சிருக்க அன்புதான், அன்புதான் காரணம். கேப்டன், நீ பொட்டு வச்ச தங்க கூடம் பூமிக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதோ. அங்க போட முடியல, நான் வாங்கி வந்த பூவை அந்நியார கொடுத்த பூ அங்க போட்டு வந்தேன். Captain! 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 Captain!
போக சொல்லிடலாமா? அது கேட்க மாட்டாங்க. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
வீர வணக்கம், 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 வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இளையராஜா இந்த படத்தோட தயாரிப்பாளர் முத்து மனோகர் அவங்க ரெண்டு பேரையும் கூல் சுரேஷ் கதாநாயகனா நடிக்கிறான் அப்படின்னு சொன்னோன்னு, அவனா அவன் காமெடி பீஸுப்பா, அவன் அப்படிப்பா இப்படிப்பான்னு சொல்லி பல பேரு அவங்கள ஷூட்டிங் போக விடாம தடங்கல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், கேப்டனோட பிறந்த நாளான ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு கேப்டனை மனசுல வச்சு ஷூட்டிங் ஆரம்பிப்போம். இந்த உள்ளார் செல்லாதீர்கள் அந்த படத்தோட பூஜையை ஆரம்பிப்போம், நல்லது நடக்கும். கேப்டன் அவர்கள் எவ்வளவோ குடும்பத்திற்கு விளக்கேத்தி வச்சிருக்காரு, நம்ம குடும்பத்துக்கு விளக்கேத்தி வைக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அந்த உள்ளே செல்லாதீர்கள் படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சோம். ஏக்கமா ஷூட்டிங்கை முடிச்சோம். முடிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு தான் கேப்டனோட குரு பூஜை அன்னைக்கு தான் உள்ளே செல்லாதீர்கள் படத்தோட டப்பிங் ஆரம்பிக்கணும் அப்படின்னு. இதுதாங்க, இதுதான் கேப்டன். எவ்வளவு பேருக்கு விளக்கேத்தி வச்சிருக்காரு, எனக்கு விளக்கேத்தி வைக்க மாட்டாரா? அதுதான் ஏன் நான் கதாநாயகனை நடிக்க கூடாதா? அப்படி நான் உங்களுக்கு என்னங்க பண்ணேன்? அப்படி நான் உங்களுக்கு என்ன பண்ணேன்? உங்களை சந்தோஷமா தானே வச்சிருந்தேன். நான் கதாநாயகனை நடிக்க கூடாதா? எனக்கு அவ்வளவு இடைஞ்சல்களை கொடுத்தீங்க. அப்போட அப்போ நான் கவலைப்படல. கேப்டனோட பிறந்த நாள் அன்னைக்கு அன்னைக்கு ஆரம்பிச்சோம். ஒரே ஷெட்யூலு ஷூட்டிங்கை முடிச்சோம். இன்னைக்கு டப்பிங்கு அது வரைக்கும் வந்திருக்கு. அதுதாங்க, அதுதான் கேப்டனோட அன்புன்றது. எவ்வளவு கூட்டம் பாத்தீங்களா? எவ்வளவு கூட்டம்! நாளுக்கு நாள் தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே போகுது. அதே மாதிரி இந்த தங்கத்தை பாக்குறதுக்கு இப்பவும் அவ்வளவு கூட்டம் ஏறிட்டே போகுது. கேப்டனை மெரினா பீச்ல வச்சிருந்தா கூட இவ்வளவு கூட்டம் வருமான்னு தெரியல, அவ்வளவு கூட்டம். கேப்டன் அவர்கள் முதலமைச்சர் கூட இல்ல, ஆனால் இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு. அதற்கு காரணம் என்ன? கேப்டன் மேல வச்சிருக்க அன்புதான், அன்புதான் காரணம். கேப்டன், நீ பொட்டு வச்ச தங்க கூடம் பூமிக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதோ. என்னைக்குமே கேப்டன் அவர்கள் ஒரு ஒரு வீட்லயும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்காரு. ரேஷன் கார்டுல வேணா கேப்டனோட பேர் இல்லாம கேப்டன் பேர் ஏறி கொண்டுதான் இருக்கும், வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார். ஒரு விஷயம் சொல்லலாம், Captain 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 அவர்கள் இப்படி நல்ல மனிதராக இருப்பதற்கு அவருடைய மனைவியார் அண்ணியார் அவங்களும் ஒரு காரணம். ஏன்னா நிறைய பேர் வீட்டுல புருஷன் எதனா ஒண்ணு செஞ்சாக்க பொண்டாட்டி அவங்க தடுப்பாங்க. ஆனால் கேப்டன் வீட்டுல கேப்டனுக்கு உறுதுணையாக அந்நியார் அவர்களும் இருந்ததால் தான் கேப்டன் அவர்கள் இன்னைக்கு இவ்வளவு மக்களை சந்திக்க முடிஞ்சது. அதனால கேப்டனோட அந்நியார் அவர்கள் எப்பவுமே நல்லவங்க தான். தயவு செய்து நீங்க வேற மாதிரி எதுவும் சித்தரிக்காதீங்க. எப்பவுமே கேப்டன் அவர்கள் எப்படி நம்ம நினைக்கிறோமோ அதே மாதிரிதான் அந்நியார் அவர்களுமே. அங்க போட முடியல, நான் வாங்கின பூவை அந்நியார கொடுத்த பூ அங்க போட்டு வந்தேன். Captain! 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 Captain!